குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மத்தவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? கொட்டி கொடுத்தாலும் கெட்டு போக மாட்டார்கள்னு ஒரு பழமொழி உண்டு. எது நமக்கு எத்தனை லட்சம் இருந்தாலும் சரி, எத்தனை வைடூரியங்கள், எத்தனை வைரங்கள், எத்தனை தங்கங்களை கொடுத்தாலும் தரம் மாறாமல் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா, எல்லாரும் முதல்ல இந்த புகழ்ச்சி, ஒரு சில தம்பட்டை அடிக்கிற சில விஷயங்கள், இதுலேயே மயங்கிடுவாங்க, ஏமாந்துடுவாங்க. ஆனா இந்த ரிஷபராசி அப்படி கிடையாது. ரிஷபராசினா என்ன தெரியுமா? முதல்ல நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்மளை பாராட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிங்களேன், ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் பாராட்டுவாங்க, அண்ணே அடுத்த சிஎம்ஏ நீங்க தான் அப்படின்வான். நமக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம். ஒவ்வொரு கட்சி ஆரம்பிச்சவங்களும் இன்னைக்கு நிலைமை அதுதான். அவங்கள வாழ்த்துறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அடுத்த அரசியல் நீங்க தான் அப்படின்வான். இதுல குழந்தைங்கள்லாம் வந்துருச்சுன்னா அடுத்த அரசியல் வாரிசு உங்க பிள்ளை அப்படின்வான். நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அவன்லாம் பொய்யா சொல்றான்னு நம்பணும். இந்த கரெக்டா ஊர்ஜினமா எனக்கு என்ன எனக்கு என்னை பத்தி தெரியும், நான் எப்ப பிரகாசமாவேன், நான் எப்ப கொடி கட்டி பறப்பேன், நான் எப்ப ஒரு நிலைமைக்கு வருவேன், நான் எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவேன், நான் எப்படி ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணுவேன்னு தெரிந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட நான் என்பது என்னன்னு தெரிந்த இந்த ரிஷபத்திற்கு இந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். என்ன அருமையான லக்கு. முதல்ல நானும் ஒண்ணு தெரிஞ்சிட்டாலே நமக்கு வெற்றி கிடைச்சிரும்.
நான் அதாவது எனக்கு நான் ஒரு தேடுதலை தேடி போயிட்டு இருக்கேன் சார், அந்த தேடுதலுக்காகத்தான் நான் பல நானுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிட்டுனாலே நான் வெற்றிக்கு பெற போறேன்னு அர்த்தம் இல்லையா? அதே அந்த தேடுதலே எனக்கு தெரியல சார். சில பேர்கிட்ட போய் கேளுங்களேன், உங்க லட்சியம் என்ன? அப்படி ஒன்றும் தெரியலைங்க. நீங்க என்னவாக போறீங்க? ஒன்றும் ஐடியா இல்லைங்க. எதை கேட்டாலுமே, ஏன்னா அவங்க காலத்தை நம்பி இருப்பாங்க, ஏதாவது நடந்தா நம்ம உள்ள போயிடலாம் அப்படின்னு. ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்றவன் உங்க ராசியில. நீங்க அதனால நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க இந்த உலகத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய பவர் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த பவர் தெரிஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய பவருக்கு நீங்க வரப்போறீங்க. உங்க ஜாதகம்லாம் சாதாரண ஜாதகமே கிடையாது. நாம நினைச்சுக்கிறோம், சார் நான் வந்து வேல்யூபிளே எனக்கு இல்லை சார், எனக்கு வேல்யூ கிடைக்க மாட்டேங்குது சார், நான் அங்கே ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கல சார். ரெக்கக்னைசேஷன் யாரு கொடுப்பா? ஏதாவது ஒரு கம்பெனியில வந்து கொடுக்க போறாங்களா? இல்லை, உண்டாக்கணும். இந்த உண்டாக்கக்கூடிய தன்மை இப்போ உங்களுக்கு உருவாக போகுது. உங்களுக்கு ஒரு இதுவரைக்கும் இருந்த நீங்க யாருன்னு தேடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய நேரம், குடும்பத்தில் லாபம் பெறக்கூடிய நேரம், உங்கள் வாக்குக்கு இப்போ ஒரு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய நேரம். இது வரைக்கும் நீங்க பேசுனதை பல பேர் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டான். இப்போ நீங்க பேச போறத நிறைய பேர் உங்களுக்காக எடுத்துப்பாங்க. ஏப்ரல் மாசம் இருபத்தி ஒன்பதுல இருந்து குரு பகவான் ஜென்மத்திலிருந்து உங்க ராசிக்கு, அதாவது பாத்தீங்கன்னா உங்கள் ராசிப்படி இரண்டாவது வீட்டிற்கு வருகிறார். ஜென்மத்திலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு, உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு போறார். இப்போ உங்களை பார்ப்பார், உங்களை பார்க்க போகிறார். உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம், எதிர்பாராத யோகம், தெய்வ யோகம். எப்படிப்பட்ட யோகம்? தெய்வ யோகம். இது என்னங்க இது, எனக்கு இது வரைக்கும் புரியலையே, இது என்ன தெய்வ யோகம்ங்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். குரு மட்டும் பார்த்துட்டாருன்னா நம்மளை தட்டிக்க யாராலையுமே முடியாது. குரு மட்டும் பார்த்துட்டாருன்னா நம்மளை தட்டிக்கவே யாரும் முடியாது. அப்ப குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்குள்ள வந்துட்டாரு, இனிமே உங்க வாழ்க்கை யோகம், எதிர்பாராத யோகம். அந்த எதிர்பாராத யோகத்துல முதல்ல நமக்கு விவாக யோகங்கள், கல்யாணம் நடக்கும், குழந்தை அமையும். நீங்க என்ன பிசினஸ்ல ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்கும். இது வரைக்கும் உங்க வார்த்தைக்கு யாரும் மரியாதை கொடுக்காம இருந்தா இனிமே வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்களுக்கு மேன்மையான கீர்த்தி கிடைக்கும்.
இன்னும் சொல்ல போனா நீங்க கண்டிப்பா ரிவார்டு, அவார்டு வாங்கக்கூடிய நேரம், பிரபலமாகக்கூடிய நேரம், உங்களுக்கு இருக்கிற திறமையை இப்ப வெளிப்படுத்தக்கூடிய நேரம், இதுதான் இரண்டாம் இட குரு. இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு விவாகரத்து ஆக வேண்டிய சூழ்நிலைகள் இருந்து மீண்டும் இணைந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம். சில பேருக்கு பிடிக்காதவர்களிட்டு விலகி புது வாழ்க்கைக்குள் போகக்கூடிய நேரம். இப்ப குடும்பம்னு ஒண்ணு இருக்கு சுவாமி, எனக்கு நான் குடும்பத்துல இதையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த சாமி, இப்ப எனக்கு அது கிடைக்க போகுது. இதுதான் உண்மை. குடும்பத்துல இதையெல்லாம் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்க போகுது. இதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போற நிகழ்வு. அப்ப அந்த குடும்பஸ்தானம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. வாக்குஸ்தானம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது. இது வரைக்கும் நீங்க தேடிக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காலடியில வந்து கிடைக்க போகுது, கொட்டி கிடக்க போகுது. என்னைக்குமே குரு வந்து உங்க வாழ்க்கையில பிரகாசத்தை ஏற்படுத்துற நேரம் வந்துருச்சு. அது உங்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால நீங்க உங்க ராசிப்படி இப்ப நீங்க கரெக்டா ஸ்கெட்ச் போடுங்க, கரெக்டா பிளான் போடுங்க. ரிஷப ராசிக்காரர்களே, இது வின் பண்ற டைம். எங்கேயுமே சளைக்க வேண்டாம், சலிச்சு கொள்ளவும் வேண்டாம். என்னங்க அது வேண்டாம், நான் பார்த்துக்கிறேங்க, என்னால முடியும், நான் செய்யறேன். இதுதான் குரு ஆசைப்படுறார். குரு ஆசைப்படுறதை இப்ப நம்ம செய்யணும். உங்களுக்கு குரு ஆசைப்படுறார் எப்படி? நான் பார்த்துக்கிறேன், என்னால முடியும், நான் செய்யறேன். இழந்த விஷயங்களை மீண்டும் பெறக்கூடிய காலம். நிம்மதி இழந்தமா நிம்மதி கிடைக்க போகுது. குடும்பத்தை இழந்தமா குடும்பம் கிடைக்க போகுது. வார்த்தைகளை விட்டுட்டோமா திரும்பி வார்த்தைகள் நம்ம கிடைக்க போகுது. பணத்தை இழந்துட்டோமா பணம் கிடைக்க போகுது. குணத்தை இழந்துட்டோமா குணம் கிடைக்க போகுது. ஒரு ராஜாங்க பார்வை நமக்கு கிடைக்குது. குரு பார்வைங்கிறது ராஜாங்க பார்வை, அரசியல் அதிகாரம், இதெல்லாம் உங்க பக்கம். ஆக சிறப்பான நேரங்க. இந்த குரு பெயர்ச்சி இன்னும் சிறப்பாக இருக்க குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு நாளுமே வழிபாடு செய்யுங்க. உங்க வயசுல உங்க வாத்தியார், நீங்க என்ன வயசுல இருந்தாலும் சரி, படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், உங்களுக்குன்னு ஒருத்தவங்க பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த குருமார்களை ஒரு தடவை இந்த குரு பெயர்ச்சி எப்பயே கொண்டு போய் பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு மரியாதையை செஞ்சுட்டு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க ஆரம்பிங்க. ஜென்ம குருவிலே செய்யுங்க.
ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு வாத்தியாரை பார்த்து உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவரை பிடிச்சவரை பார்த்து அவருக்குள்ள ஒரு மரியாதையை செலுத்திட்டு அதற்கு பிறகு உங்க வாழ்க்கை துவங்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் குருவுடைய பார்வையை நீங்கள் மனப்பூர்வமாக பார்க்கலாம். இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸை கொடுக்க போறார். அதுவும் நிறைய எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. விவாக பத்திரிகை, கல்யாணம் ஆகலைன்னா பத்திரிகை அடிச்சே ஆகணும் இந்த வருஷம். இந்த குரு பெயர்ச்சியில விவ வீடு கட்ட வேண்டிய நேரம், அங்கீகாரம் பெறக்கூடிய நேரம், பிசினஸ்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையப்படக்கூடிய நேரம். சொல்லுவாங்க இல்லைங்களா, விளம்பரமே இல்லாம நான் பெரிய அளவில் வெற்றி பெறாங்க அப்படின்வாங்க. அது மாதிரி பல வெற்றிகளை உங்களுக்கு இறைவன் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய பிரகாசத்தை கொடுக்கிறார். குரு ஸ்தானம் உங்களுக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுக்குது. இந்த குரு உங்களை ஏமாற்ற மாட்டார். இதுதான் உங்களுக்கு குரு சொல்லும் வார்த்தை. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் Play Tamil நேயர்களே.